தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி நேற்று தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் வெப்பச்சலன மழை பெஞ்சிருக்கு. அதாவது முதல் கட்டமாக தான் தொடங்கியிருக்கு. பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா லேசான முதல் மிதமான மழையும், அதாவது அதிகபட்சமாக நம்மளுடைய நீலகிரி மாவட்டத்தில் அந்த தென்மேற்கு பருவக்காற்றுடைய ஊடுருவல், அதாவது வலிமை குறைந்த ஊடுருவல் காரணமாக சில இடங்களில் மட்டும் ஒரு மிக கனமழை பதிவாகி இருக்குது. அதே போல் நம்ம ஈரோடு மாவட்டம் அம்மாப்பேட்டை பகுதியில் நாலு சென்டிமீட்டரும், அதே போல் சீர்காழி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய மயிலாடுதுறை மாவட்டத்திலையும் பல்வேறு இடங்களில் மழை பதிவாகி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுடைய வட மாவட்டங்களான காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களையும் பல்வேறு இடங்களில் மழை பதிவாக இருக்கிறது. நீங்கள் இந்த ஒரு மேப்பில் பார்க்கலாம். இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் படிப்படியாக வெப்பச்சலன மழை தீவிரமடைய இருக்குது. அந்த வெப்பச்சலன மழையானது இன்றைக்கும் உண்டு. இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு இடங்களில் இன்றைக்கும் மழை இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இன்றைக்கும் தமிழ்நாட்டுடைய நம்மளுடைய நீலகிரி மாவட்டத்தில் கனமழைக்கான வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் ஈரோடு மாவட்டத்திலையும் பல்வேறு இடங்களில் இன்று மிதமான முதல் கனமழைக்கு வாய்ப்புகள் உண்டு. சேலம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மிதமான மழை பெய்யக்கூடும். குறிப்பாக இந்த சேலம் மாவட்டம், சேலம் தலை தலைநகர் பகுதியிலும், அதே போல் இந்த ஏற்காடு மலைப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக இன்று வந்து ஓரளவுக்கு நல்ல மழை பதிவாகும். நாமக்கல் மாவட்டத்திலையும் இன்று வந்து பல்வேறு இடங்களில் ஒரு மிதமான அளவுக்கு மழை இருக்கக்கூடும். கொல்லிமலை சரௌண்டிங்கில் கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இதனுடைய தாக்கம் கடலூர் மாவட்டத்திலையும் காணப்படும். கடலூர் மாவட்டத்திலையும் இன்று வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பரவலாக லேசான மழை காணப்படும். பெரிய அளவுக்கு மழை இருக்காது. அதாவது ஓரளவுக்கு லேசான முதல் ஒரு மூன்று சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. பாலக்காடு கணவாய் வழியாக காற்று வருவதன் காரணமாக நம்ம திருச்சி, திண்டுக்கல், அதே போல் வந்து அந்த சரௌண்டிங்னா பெருசாக மழை இருக்காது. அதை கீழே அந்த திண்டுக்கலுக்கு கீழே திண்டுக்கல்லேருந்து நம்ம ஒட்டஞ்சத்திரம் அந்த சரௌண்டிங்கில் தான் மழை இருக்கக்கூடும். அதனால் மதுரை மாவட்டத்திலையும் இன்றைக்கி வந்து ம மழை எதிர்பார்க்கலாம். மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களையும் இன்றைக்கி வந்து மழை எதிர்பார்க்கலாம். இந்த ஒரு மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பரவலாக மிதமான மழை காணப்படும். பெரிய அளவுக்கு கனமழைக்கு வாய்ப்புகள் இல்லைனாலும் ஆங்காங்கே மிதமான முதல் சில இடங்களில் சில இடங்களில் மட்டும் கனமழைக்கான வாய்ப்புகள் உண்டு. வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் மழை காணப்படும். காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் சில இடங்களில் பார்த்திங்கன்னா கனமழைக்கான வாய்ப்புகள் உண்டு. திருவண்ணாமலை மாவட்டம் இந்த செஞ்சி சரௌண்டிங்லாம் இன்றைக்கி வந்து மழை எதிர்பார்க்கலாம். செஞ்சி, திண்டிவனம், அந்த விழுப்புரம் மாவட்டத்துடைய திண்டிவனம், மேல்மருவத்தூர், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மதுராந்தகம் உள்ளிட்ட சரௌண்டிங்லாம் இன்றைக்கி வந்து மழை எதிர்பார்க்கலாம். வாலாஜாபாத் பகுதியில் வந்தவாசி சரௌண்டிங்னா ஓரளவுக்கு கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலையும் ஓரளவுக்கு மழை இருக்கும். சின்ன சேலம் சரௌண்டிங்கில் இன்றைக்கி வந்து நம்ம அந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்துடைய சின்ன சேலம் சரௌண்டிங் மற்றும் சங்கராபுரம் சரௌண்டிங் ஏரியாவில் இன்றைக்கி வந்து மழை எதிர்பார்க்கலாம். இந்த கல்வராயன் மலையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல இன்றைக்கி வந்து நிச்சயமாக மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இன்றைக்கான மழை எதிர்பார்ப்புகள் இந்த ஒரு மாவட்டங்களில் இருக்குது. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலும் மழை அதிகரிக்கும். வரக்கூடிய நாட்களில் இன்னும் மழையோட தாக்கம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடும். இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான வாரமாக தமிழ்நாட்டுக்கு அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்த வீடியோ பதிவுகளில் இன்னும் நம்ம விரிவான தகவலோடு நம்ம சந்திப்போம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் இன்று இரவு அடுத்த ரெண்டு மூணு நாட்களில் எங்கெங்கே ஒரு நல்ல மழை இருக்குங்கிற ஒரு தகவலோடு சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகளை நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளுக்கும் பதில் தரப்படும். நன்றி, வணக்கம்.